வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kollangudi vettudaiyal kali கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கொல்லங்குடி அப்படின்ற ஊர்ல தான் இந்த வெட்டுடையாள் காளி கோயில் அமைஞ்சிருக்கு. யாராவது தப்பு செஞ்சுட்டாங்க இல்ல நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா நாணயம் தவறியோருக்கு நாணயம் வெட்டி போடு அப்படின்னு சொல்ற வழக்கம் இந்த கோவில்ல இருக்கு. அதாவது காசு வெட்டி போடுற பழக்கம் இந்த வெட்டுடையாள் காளி கோவில்ல இருக்கு. ஆனா இதை நிறைய பேர் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து கெட்டு போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா, வளரக்கூடாது அப்படின்னு நினைச்சோம்னா அவங்க பேரை சொல்லி காசு வெட்டி போட்டா அவங்க வளர மாட்டாங்க, அவங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அதாவது உண்மையிலே வந்து உங்க பக்கம்தான் நியாயம் இருக்கு, அவங்க வந்து நாணயம் தவறிட்டாங்க அப்படின்றது உண்மையா இருந்தா மட்டும்தான் இது வந்து பலிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. ஆனா இந்த வெட்டுடையாள் காளி கோவிலுடைய உண்மையான தல வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளையர்களை எதிர்த்து முத முதல்ல தென்னகத்துல தான் குரல் எழுப்புறாங்க. நிறைய போர்களும் நடக்குது. அந்த சமயத்துல சிவகங்கை சீமைய முத்துவடுகநாத தேவர் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. அவரு எதிரிகளால காளையார் கோவில்கிட்ட கொல்லப்படுறாரு. இதை தொடர்ந்து முத்துவடுகநாத தேவருடைய மனைவியான வேலுநாச்சியாரையும் அவங்களுடைய படை தளபதிகளான மருதுபாண்டியர்களையும் ஆங்கிலேய அரசு தேடுறாங்க. இந்த சமயத்துல ராணி வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியர்களும் கொல்லங்குடியில இருக்கக்கூடிய இந்த அரியாக்குறிச்சி வழியா தப்பிச்சு போறாங்க. அப்ப வெள்ளையர்களும் அவர்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த ஊர்ல ஆடு மேய்ச்சி இருந்த உடையாள் அப்படின்ற ஒரு பொண்ணு ராணி வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியர்களும் இங்கிருந்து போறத பாக்குறாங்க. அதை தொடர்ந்து வந்த வெள்ளையர்கள் ராணி வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியர்களும் எங்க அப்படின்னு சொல்லி இந்த உடையாள் அப்படின்ற பெண்ணிட்ட கேக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன், எங்க நாட்டு ராணியை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ இப்ப சொல்லல அப்படின்னா உன்னை வந்து கொன்றுவோம், தலையை வெட்டிடுவோம் அப்படின்னு வெள்ளைக்காரங்க பயமுறுத்துறாங்க. அப்பையும் அந்த பொண்ணு வந்து இல்ல, நான் வந்து என் நாட்டு ராணியை காட்டி கொடுக்க மாட்டேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்றாங்க. அந்த பொண்ணு சொன்னதை கேட்டு கோபமான வெள்ளையர்கள் அந்த பொண்ணை அந்த இடத்துலயே வந்து வெட்டி போட்டுட்டு வேலுநாச்சியாரை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட ராணி வேலுநாச்சியார் அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. அந்த பொண்ணு இறந்து போய் கிடக்கு. அந்த பொண்ணுக்கு ஒரு வீரக்கல்லை நட்டு வச்சு வழிபட தொடங்குறாங்க. அதோட தன்னுடைய வைர தாலிய இந்த காளிக்கு வந்து முதல் காணிக்கையா கொடுக்குறாங்க. இப்ப நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய இந்த இடத்துலதான் அந்த உடையாள்ன்ற பெண்ணை வந்து ஆங்கிலேயர்கள் வெட்டின இடம். உடையாள் அப்படின்ற பொண்ணு வெட்டுப்பட்டு இறந்து காளியாக உருமாறினதுனால இந்த கோவில் வெட்டுடையாள் காளி கோவில் அப்படின்ற பேரால அழைக்கப்படுது. மாங்கல்ய தோஷம் இருக்கவங்க இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அம்மனுடைய பாதத்துல தன்னுடைய மாங்கல்யத்தை வச்சு வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா அந்த மாங்கல்ய தோஷம் நீங்கிரும் அப்படின்னு நம்பப்படுது. அதே மாதிரி குழந்தை பேரு இல்லாதவங்க இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மரத்துல தொட்டில் கட்டி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சீக்கிரமே வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்றது இந்த கோயில்ல ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிகளுக்குள்ள சண்டை ரொம்ப நாளா பேசிக்கிறது இல்ல, இல்ல ரெண்டு சொந்தக்காரங்களுக்குள்ள நண்பர்களுக்குள்ள சண்டை ரொம்ப நாளா பேசிக்கிறது இல்ல அப்படின்னு இருக்கிறவங்க நம்ம ஊர்ல கூட அந்த முறப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா பேசிக்காம இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் திருநீர் பூசிக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமாவும் இருக்கு. அதை வந்து கூடி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் சைடு.
இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் கொண்ட ஒரு திருத்தலமாக இந்த கொல்லங்குடி வெட்டுடையாள் காளி கோவில் இருக்குது. நீங்கள் சிவகங்கை பக்கம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கோவிலுக்கும் வந்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.